புதிய அரசாங்கத்தில் 21 அமைச்சர்கள் பதவியேற்பு. முதன்முறையாக இலங்கை நாடாளுமன்றத்தில் கல்விமான்கள். தமிழர்களின் நம்பிக்கையை அனுர குழப்ப மாட்டார் என்கின்றார் ராமலிங்கம். உண்மையான நல்லிணக்கம் ஏற்பட அதிகார பகிர்வு மிகவும் அவசியம். உக்ரைன் மீது ரஷ்ய ஏவுகணை தாக்குதல். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சற்று முன்னர் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் 21 அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். முதலாவதாக புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதனை அடுத்து கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய பதவி பிரமாணம் செய்து கொண்டார். வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சராக விஜித ஹேரத், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சராக ஹர்ஷன நாணயக்கார, உள்நாட்டு அலுவல்கள், உள்ளூராட்சி சபைகள், மாகாண சபைகள் அமைச்சராக சந்தன அபேரத்ன, மகளிர் மற்றும் சிறுவர் விவகாரம் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக KD Lalkantha, நகர அபிவிருத்தி, நிர்மாணிப்பு மற்றும் வீடமைப்பு அமைச்சராக அனுர கருணாதிலக்க, இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக சுனில் குமார கமகே, கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக ராமலிங்கம் சந்திரசேகர், கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சராக உபாலி பன்னிலகே, கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக சுனில் ஹந்துன்னெத்தி, பொதுமக்கள் பாதுகாப்பு நாடாளுமன்ற விவகார அமைச்சராக ஆனந்த விஜேபால, போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுக மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பிமல் ரத்நாயக்க, சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சராக டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ, புத்த சாசன சமய விவகாரங்கள் மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சராக பேராசிரியர் ஹினிதும சுனில் செனாவி, பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சராக சமந்த வித்யாரத்ன, வர்த்தக உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக வசந்த சமரசிங்க, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பவியல் அமைச்சராக பேராசிரியர் கிஷாந்த சில்வா, சக்தி வலு அமைச்சராக குமார ஜெயக்கொடி, சுற்றாடல் அமைச்சராக கலாநிதி தம்மிக்க பட்டபதி மற்றும் தொழில் அமைச்சராக அனில் ஜயந்த ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர்.
நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தலின் பெறுபேறுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தியிலிருந்து கல்விமான்கள் அதிக அளவில் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். முதன்முறையாக வைத்தியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள், வழக்கறிஞர்கள் ஆகிய துறைசார் வல்லுநர்கள் மக்களினால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். அதன்படி தேசிய மக்கள் சக்தியிலிருந்து 15 வைத்தியர்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளனர். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து ஆசிரியர்கள் உட்பட அதிபர்கள் 21 பேர் நாடாளுமன்றம் தெரிவாகியுள்ளனர். மேலும் தேசிய மக்கள் சக்தியிலிருந்து 16 வழக்கறிஞர்களும் நாடாளுமன்றம் செல்கின்றனர். இதேவேளை நடந்து முடிந்த பொது தேர்தலில் 10வது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற 21 பெண்களில் 19 பேர் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தும் இருவர் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தமிழ் தலைவர்கள் நீண்ட காலமாக வாக்குறுதிகளை நிறைவேற்றாதிருக்கின்ற நிலையில் அவர்கள் மீதான ஏமாற்றமே வடக்கு கிழக்கில் எமது வெற்றிக்கு பிரதான காரணமாக அமைந்துள்ளன என்று தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்று குழு உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீதும் தேசிய மக்கள் சக்தி மீதும் வைத்திருக்கின்ற நம்பிக்கை என்றும் வீண் போகாது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கில் பெற்றுள்ள தேர்தல் வெற்றி சம்பந்தமாக கருத்து வெளியிடுகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் போது ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் அவரை ஆதரித்த பரிவாரங்களும் எம்மை தமிழ் மக்களின் எதிரிகளாகவே சித்தரித்து பிரசாரங்களை செய்து வந்தனர். சொற்ப காலமே ஆட்சியில் இருப்பார்கள், வன்முறைகள் தோற்றம் பெறும் என்றும் கூறினார்கள். இதனால் தமிழ் மக்கள் மத்தியில் எம்மீது சந்தேகங்கள் இருந்தன. இதனால் 25,000க்கும் உட்பட்டதாகவே வாக்குகளை அளித்தார்கள். ஆனால் ஜனாதிபதி தேர்தலின் பின்னரான 45 நாட்களில் ஜனாதிபதி அனுரகுமாரவின் ஆட்சியை மக்கள் நேரடியாகவே பார்த்தார்கள். எந்த விதமான வன்முறைகளும் இடம்பெறவில்லை. சுமூகமான நிலையில் நாடு செயற்பட்டது. இதனால் தமிழ் மக்களுக்கு எம்மீதான நம்பிக்கை ஏற்பட்டது. அது மட்டுமன்றி 70 ஆண்டுகளாக பிரபுத்துவ தமிழ் அரசியல்வாதிகள் பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார்கள். ஆனால் அவர்கள் அளித்த வாக்குறுதிகள் எவற்றையும் நிறைவேற்றவில்லை. தமிழ் மக்களுக்கான உரிமைகளையும் பெற்றுக் கொடுக்கவில்லை. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அன்றாடம் அவர்கள் பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கின்றனர். போதைப் பொருள் பாவனைக்கு இளையோர் அடிமையாதல் உள்ளிட்ட பல நெருக்கடிகள் உள்ளன. அந்த பிரச்சினைகள் கூட சரியாக கையாளப்படவில்லை. இதனால் அவர்கள் அரசியல் பிரச்சினைகளுக்கு முன்னதாக தமது அன்றாட பிரச்சினைகளை களைவதற்கான மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள். அந்த மாற்றத்துக்காகவே எமக்கு வாக்களித்துள்ளார்கள். நாம் நிச்சயமாக அவர்கள் கொண்டிருக்கின்ற எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவோம். ஜனாதிபதி அனுரகுமாரவும் தேசிய மக்கள் சக்தியும் தமிழ் மக்களின் நம்பிக்கையை குலைக்காது பாதுகாக்கும் என்றார்.
எந்த ஒரு அரசுக்கும் கொடுக்காத ஆதரவை வரலாற்றில் முதல் தடவையாக வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு கொடுத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் 2/3 பெரும்பான்மையையும் வழங்கியுள்ளனர். இந்நிலையில் நாடு எதிர்நோக்கும் பிரச்சினைகளில் முதன்மைப்படுத்தக்கூடிய ஒன்றாக தேசிய இனப்பிரச்சினை இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அதிகாரங்களை பகிர்ந்து கொள்வதானது இனங்களுக்கிடையில் உள்ள உண்மையான நல்லிணக்கத்தையும் பரஸ்பர நம்பிக்கையையும் கட்டியெழுப்பும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணியின் பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1987 லண்டனில் கிங்ஸ் கிராஸ் பாதாள ரயில் நிலையத்தில் தீ பரவியதில் 31 பேர் உயிரிழந்தனர். 1988 அமெரிக்காவில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு மரண தண்டனை வழங்க ஜனாதிபதி ரீகன் ஒப்புதல் அளித்தார். 1996 பிரான்சில் இருந்து பிரித்தானியாவுக்கு கால்வாய் சுரங்கம் வழியாக சென்ற ரயில் ஒன்று தீப்பற்றியதில் பலர் காயமடைந்தனர். 2013 அமெரிக்காவின் நாசா நிறுவனம் மாவன் விண்கலத்தை செவ்வாய் நோக்கி ஏவியது.
கடந்த 3 மாதங்களுக்கு பின்னர் உக்ரைன் மீது ரஷ்யா பாரிய ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று காலை உக்ரைனின் தலைநகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் குண்டுவெடிப்பு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. தற்போது உக்ரைனில் குளிர்கால பருவநிலை ஆரம்பித்துள்ள நிலையில் மின்சார வசதிகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி திங்கட்கிழமை பிரேசில் சென்றடைந்தார். இது குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் எக்ஸ் தளத்தில் G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி பிரேசில் ரியோ டி ஜெனிரோவில் இறங்கினார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெக்சிகோவில் சனிக்கிழமை இரவு நடைபெற்ற மிஸ் யூனிவர்சல் இறுதிப் போட்டியில் பிரபஞ்ச அழகி பட்டத்தை டென்மார்க்கின் விக்டோரியா கியார் தில்விக் வென்றுள்ளார். 120 பேர் பங்கேற்ற இப்போட்டியில் நைஜீரியாவை சேர்ந்த சிதிமா அடட்சினா இரண்டாவது இடத்தையும் மெக்சிகோவை சேர்ந்த மரியா பெர்னாண்டோ பெல்ட்ராம் மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.